ஏய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
ஆத்மீக நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் உடனுக்குடனே அங்கங்கேயே இருந்து காப்பாற்றக்கூடிய அவங்க அவங்களுடைய காவல் தெய்வங்கள்ல ஒருத்தரா இருக்கக்கூடிய எனக்கு ரொம்ப பிடிச்ச எங்க அம்மா மடப்புரத்து காளியை பத்தி தான் சொல்ல போறேன். Sivagangai எல்லையில அந்த thirupuvanam வாயில்ல குதிரைக்கு கீழே அடைக்கலமா புகுந்தவதான் எங்க அம்மா. ஆனா அவளை அடைக்கலமா தேடி வர ஒவ்வொருவரையும் அந்த சிங்க பல்லோட சிரிச்ச மாதிரி அவ காவல் காக்கிற அழகு இருக்கே, அத வாயால சொல்லி மாளுமா. அவளை நம்பி காலை பிடிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் கெடுதல் செய்யணும்னு ஒரு ஒரு நொடி ஒருத்தர் நினைச்சாலும் அங்க காசை துண்டா வெட்டி போடுற சிதறி ஓடுற காசு மாதிரி உங்களோட சின்ன சின்ன பிரச்சனை கூட தூரமா சிதறி ஓடிருங்கிற காரணத்துக்காக தான் அம்மா கிட்ட நின்று காசை வெட்டி போட்டு கும்பிட்டு வரோம். அவ என்னதான் கோர முகத்தோட காளின்ற பேரோட அவ்வளோ அகோரமா நின்னாலும் அவ நம்ம பக்கத்துல வரும்போது பச்சை குழந்தை. அத